ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் உங்கள் கிச்சன் எப்பயுமே நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்கணும்னா இந்த டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். எதுவுமே நம்ம அதிகமாக செலவு பண்ண தேவையில்லை. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளை வச்சு நம்ம கிச்சனை பார்த்திங்கன்னா நீட்டாக நம்ம வச்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிச்சனில் க்ளீன் பண்ணுற பொருள் வந்து எப்பயுமே நீட்டாக இருக்கணும் அப்படின்னா அப்பப்போ நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு அந்த பொருள் எல்லாமே தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த டப்பாங்க எல்லாமே நீட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன் அப்படிங்கிறனால எதுவுமே நான் யூஸ் பண்ணி துடைக்கல, அப்படி விட்டுட்டேன். ஃபுல்லாக டீப் க்ளீனிங் வந்து நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரு எறும்பு அதிகமாகிடுச்சு. வெயில் டைம் இருக்கிறனால எறும்பு வந்துகிட்டே தான் இருக்கும். ஃபுல்லாக எறும்பு சாப்பீஸ் போட்டு தான் நான் டப்பாலாம் அடுக்கி வச்சுருந்தேன். அப்பயுமே அந்த பவர் போகிறோன்னே எறும்பு ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஃபுல்லாகவே டீப் க்ளீனிங் தான் பண்ண போகிறேன். கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் இருந்தது. ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். கிச்சன் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே ஒன்றா எடுத்து போடாமல் ஒரு சைடு மட்டும் முதல்ல க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல செல்ஃபை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். செல்ஃபில் பார்த்திங்கன்னா இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே கீழே இறக்கணும். இது எல்லாமே நான் ஏற்கனவே கவர் போட்டு பாக்ஸில் போட்டு தான் வச்சுருப்பேன். இருந்தாலுமே உள்ளே ஏதாவது தூசி இருந்துச்சுன்னா எடுத்து தொடச்சி திருப்பி நீட் பண்ணி கட்டி வச்சுருவோம். அது மாதிரி தான் அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணி வச்சுப்பேன். காலையிலே பார்த்திங்கன்னா இந்த வேலை ஆரம்பிக்கும் போதே பாத்திரம் எல்லாமே கழுவி வெயிலில் காய வச்சு வச்சுட்டேன். எண்ணெய் ட்ரே, அதுக்கப்புறம் ஸ்பூன் போடுறது, தட்டு, இது எல்லாமே வந்து இந்த ட்ரே யூஸ் பண்ணுறது எல்லாமே காலையில் கழுவி வெயிலில் காய வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கடைசியாக அடுக்கும் போது க்ளீன் ஆகிடும் நம்மளுக்கு. வெயில் எல்லாமே கழுவி காய வச்சுட்டேன். கிச்சனில் இருக்க பாத்திரத்தை எல்லாத்தையும் கொண்டு வந்து ஹாலில் வச்சாச்சு. இந்த செல்ஃபில் இருக்கிறது எல்லாத்தையுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். டப்பாங்க வந்து ரொம்ப வந்து அழுக்காக இருக்கிறது மட்டும் தான் கழுவுறதுக்காக எடுத்து போட்டுட்டேன். மீதி எல்லாமே நம்ம வந்து க்ளீன் பண்ணி துடைக்கிறதுக்காக தான் வச்சுருக்கேன். அதையும் ஒரு சைடு வந்து எடுத்து வச்சாச்சு. பாப்பாவுக்கு வந்து இந்த செல்ஃபை வந்து கொடுத்துட்டு இதை ஃபுல்லாகவுமே க்ளீன் பண்ண சொல்லிட்டு நானும் என் பொண்ணு தான் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து க்ளீன் பண்ணதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அவளுக்கு வந்து அந்த வேலை மட்டும் நான் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஜன்னல் துடைக்கிறது இது மட்டும் நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாகவே வேலை வந்து முடிக்க முடியும். ஒரே ஆளாக செஞ்சால் ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து தான் செய்ய ஆரம்பித்தோம். அதிகமான வேலை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தான் இருக்கும். எல்லாமே நான் வந்து மெயின்டைன் பண்ணி சொல்லிட்டு இருந்தேன் இந்த மாதிரி செய்ய அப்படின்னு சொல்லிட்டு. என் பொண்ணு பார்த்திங்கன்னா வீடு கூட்டுற துறப்பத்தில் வந்து ஒட்டடை எடுத்துகிட்டு இருந்தால் அதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்ட துறப்பத்துலேருந்து எடுத்து கொடுத்தேன். அதில் தான் வந்து க்ளீன் பண்ணி ஒட்டடை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாமே ஒட்டடை எல்லாமே க்ளீனாக எடுத்துட்டா. இதுக்கப்புறம் அந்த செல்ஃபில் இருக்கிறது எல்லாமே வந்து தொடச்சி எடுக்கணும். நான் வீட்டில் நம்ம ஜாமான்களை யூஸ் பண்ணல லிக்விடு தான் எடுத்துருக்கேன். அது வந்து ஒரு தண்ணியில் சேர்த்துக்கலாம். நல்லா நுர வர அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு துணி வந்து அதை நினச்சிக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு நல்ல தண்ணியாக வச்சுட்டு அது கூட ஒரு ஈர துணி போட்டுக்கலாம். முதல்ல இந்த லிக்விட் தண்ணியில் நல்லா அந்த செல்ஃபை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஈர துணியில் தொடச்சிட்டு நல்லா காஞ்ச துணியில் தொடச்சிட்டோம் அப்படின்னா அந்த பிசு பிசுப்பு எதுவுமே இருக்காது. ரொம்ப நீட்டாக இருக்கும். ஆல்ரெடி எங்கள் கிச்சனில் பார்த்தீங்கன்னா செல்ஃபில் எதுவும் பிசு பிசுப்புலாம் எதுவுமே கிடையாது. நம்ம அப்பப்போ சுத்தம் பண்ணி வச்சதுனால நீட்டாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையுமே துடைக்க ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடி இருந்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபில் வந்து ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டியிருப்பாங்க போல், அது வந்து எடுத்துக்கிட்டே வருது. ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு அது பார்க்கறதுக்கு. கொஞ்சம் வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா க்ளீனாக அதை வந்து எடுத்து விட்டுட்டேன். ஓரளவுக்கு தான் வந்துச்சு. ஒரு ரெண்டு செல்ஃபில் தான் க்ளீனாக பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இது எல்லாமே பிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம லிக்விட் போட்டு தொடச்சிட்டு அப்புறம் ஈர துணி காஞ்ச துணியில் போட்டு துடைக்கிறதுக்காக பாப்பா கிட்டே சொல்லிட்டு வந்துட்டேன். ஃபுல்லாகவுமே அவள் க்ளீனாக தொடச்சி வச்சுட்டா. நான் வந்து பார்த்திங்கன்னா ஜாமான் கொட்டி வைக்கிற டப்பா அது எல்லாமே வந்து அதே மாதிரி லிக்விடில் எல்லாத்தையுமே துடைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
செல்ஃபு பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாகவும் பளபளப்பாகவும் இருந்துச்சு, வாசனையாகவும் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து பாத்திர கழுவுற லிக்விட் தான் வந்து பயன்படுத்தி வந்து இது வந்து துடைக்க ஆரம்பித்தோம். அதில் வந்து லெமன் ஃப்ளேவர் இருந்தனால ரொம்ப வாசனமாக இருந்துச்சு. எறும்பு எல்லாமே போயிடுச்சு. ஃபுல்லாகவே தொடச்சி நல்லா நீட்டாக இருந்துச்சு. வெறும் பத்து ரூபா தான் பார்த்திங்கன்னா இதுக்கு செலவாச்சு. ஆனால் நம்ம கிச்சன் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதே லிக்விடில் தான் பார்த்திங்கன்னா நான் டப்பாங்களுமே எல்லாமே தொடச்சி வச்சுருந்தேன். இப்போ நீட்டாக துடைக்கிற வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த சைடில் இருக்க நம்ம பாத்திரம் எடுத்தது எல்லாமே எடுத்து க்ளீனாக அடுக்கி வச்சிடலாம். செல்ஃபுக்குமே பார்த்திங்கன்னா வந்து ஸ்டிக்கர் தான் வாங்கி ஒட்டலாம், ஏற்கனவே அவங்க ஒட்டியிருந்த மாதிரி நம்மளும் வாங்கி ஒட்டலாம் அப்படி சொல்லி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து பிசு பிசுப்பு இருந்துச்சுன்னா நம்ம எடுத்து திருப்பி துடைக்கிற மாதிரி தான் வரும். இப்போ நம்ம வீட்டில் இருக்க நியூஸ் பேப்பரே வச்சு நம்ம அப்பப்போ மாற்றிக்கிட்டோம்னா கொஞ்சம் அழுக்காக இருந்தால் கூட நம்ம நியூஸ் பேப்பர் மாற்றிட்டு இதேமாதிரி ஒரு தடவை தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா நீட்டாக ஆகிடும். அதுக்காக நான் வந்து நியூஸ் பேப்பரே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸ்டிக்கர்லாம் வாங்கி ஒட்டலை, இதுவே வந்து நீட்டாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருந்துச்சு. இப்போ வீட்டில் இருந்த நியூஸ் பேப்பர் எடுத்து நல்லா க்ளீனாக போட்டு விட்டாச்சு.
செல்ஃபில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் நியூஸ் பேப்பர் ஃபுல்லாகவே போட்டாச்சு. இதுக்கப்புறம் டப்பாங்கெல்லாம் எடுத்து அடுக்க ஆரம்பிச்சிடலாம். மேலே செல்ஃபில் பார்த்தீங்கன்னா சக்கரை டப்பா, துவரம்பருப்பு, உளுந்து பருப்பு இந்த மாதிரி சில்வர் டப்பா ஃபுல்லாக மேலே வந்து அடுக்கி வச்சுருப்பேன். இப்போ வந்து சக்கரை டப்பாலாம் கொஞ்சம் பாதி வந்து கழுவுறதுக்காக போட்டிருக்கேன். அதை மட்டும் கீழே எடுத்து வச்சுட்டு இது வந்து அரிசி டப்பு கூட வச்சுருப்பேன். இந்த பக்கெட் இது ரெண்டும் இப்போதைக்கு மேலே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது எடுத்துகிட்டு மீதி எல்லாமே நம்ம அடுக்கிக்கலாம். மேலே ஃபுல்லாமே சில்வர் டப்பா தான் இருக்கும். அதுக்கப்புறம் கீழே நம்ம யூஸ் பண்ணுற மசாலா டப்பா எல்லாமே இருக்கும். அதுவுமே கீழே செல்ஃபில் வந்து அடுக்கிக்கலாம். டப்பாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லிக்விடு போட்டு தான் தொடச்சது. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். கழுவி காய வச்சு வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும் நம்மளுக்கு. ஒரே ஒரு லிக்விடு போதும் இது எல்லாமே நீட் பண்ணி வைக்கிறதுக்கு. ஒரு பக்கம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன். இந்த சைடு ஃபுல்லாக இப்போ க்ளீன் பண்ணணும். இந்த கேஸ் திட்டில் இருக்கிறது எல்லாமே கீழே இறக்கி வச்சுட்டு அந்த டைல்ஸ் ஃபுல்லாக துடைக்கணும். இந்த சைடு இருக்க டைல்ஸுமே துடைக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு ஜன்னல் இதெல்லாமே துடைச்சிட்டு கேஸ் அடுப்பு இதெல்லாமே துடைச்சிட்டு அதுக்கப்புறம் மோட்டர் சைடில் வைக்கிறது, அரிசி டப்பு வச்சுருக்க இடம், அந்த கீழே எல்லா டைல்ஸுமே துடைக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஜன்னல் கம்பி எல்லாமே துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரி தான் அதே லிக்விட் யூஸ் பண்ணி தான் துடைக்கிறேன். எல்லாமே நீட்டாக ஆகிடும். பார்த்திங்கன்னா ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும் பார்க்குறதுக்கே. அந்த லிக்விட் வச்சே தான் நம்ம இன்றைக்கி வந்து டப்பா துடைச்சோம், செல்ஃபு, இந்த ஜன்னல் எல்லாமே ஒரே லிக்விட்லேயே ஃபுல்லாகவே துடைச்சாச்சு. கேஸ் அடுப்புக்கு கீழே இருக்க செல்ஃபு பார்த்திங்கன்னா டைல்ஸ் தான் வந்து போட்டிருக்காங்க. அதுவுமே அந்த லிக்விட் போட்டு நான் ஃபுல்லாக க்ளீனாக தொடச்சிட்டேன். அதே மாதிரி தொடச்சிட்டு அங்கே இருக்க அரிசி டப்பு எல்லாமே க்ளீனாக நீட் பண்ணி அடுக்கி வச்சாச்சு. அந்த இடத்துல கோதுமை மாவு, மிளகாய் தூள், அரிசி டப்பு இதெல்லாமே இந்த இடத்துல வச்சுருப்பேன். வெங்காயம், பூண்டு இதெல்லாமே இந்த இடத்துல தான் இருக்கும். இது எல்லாமே நீட் பண்ணி இந்த இடத்துலையும் தொடச்சி விட்டுட்டேன். கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு காஞ்ச துணியில் தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா பளபளன்னு நீட்டாயிரும். மோட்ரு பக்கத்தில் இருக்கிறத வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து தொடச்சி கொடுத்தாரு. அதுவுமே வந்து க்ளீனாக தொடச்சி எடுத்தாச்சு. மோட்ரு பக்கத்துலையுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. மோட்டர் சைடு இருக்க செல்ஃபுமே நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம கடல மாவு, அதுக்கப்புறம் சோப்பு டப்பா இந்த மாதிரி இடம்லாம் அந்த இடத்துல நான் வந்து வச்சுப்பேன். லிக்விடு இது எல்லாமே வச்சுப்பேன். ஷாம்பு எல்லாமே ஒரு டப்பாவில் போட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருப்பேன். அந்த இடத்த க்ளீன் பண்ணி அதேமாதிரி ஈர துணி லிக்விடு போட்டு தொடச்சி எடுத்தாச்சு. காஞ்ச துணியில போட்டு ரெண்டு செல்ஃபுமே தொடச்சி எடுத்துட்டோம். அந்த இடமும் பார்த்திங்கன்னா நீட்டாக ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ஜன்னல் வந்து பின்னாடி பக்கம் வந்து அவங்க தொடச்சாங்க, முன்னாடி பக்கம் வந்து நான் தொடச்சிட்டேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல் கண்ணாடி வந்து க்ளீனாக ஆகிடுச்சு. ஜன்னல் ரெண்டு ஜன்னலுமே கிச்சனில் தொடச்சி முடிச்சாச்சு. எல்லாமே பளபளன்னு ஆகிடுச்சு. கேஸ் பக்கத்தில் இருக்க டைல்ஸுமே இப்போ வந்து துடைக்க ஆரம்பிக்கணும். இந்த வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கேஸ் பக்கத்தில் இருக்க டைல்ஸ் தொடச்சிட்டா அதுக்கப்புறம் வந்து க்ளீன் ஆகிடும்.
கேஸ் செல்ஃபில் இருக்க பொருள் எல்லாமே கீழே இறக்கி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் லிக்விட் ஊற்றி அந்த கேஸ் செல்ஃபை ஃபுல்லாக தொடச்சிட்டு எல்லாத்தையுமே தொடச்சி நீட் பண்ணணும். இப்போ ஜன்னல் பார்த்திங்கன்னா க்ளீனாக ஆகிடுச்சு. ரெண்டு சைடுமே ரெண்டு பேர் தொடச்சனால வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. ஜன்னலும் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. காற்று வரட்டும்னு சொல்லிட்டு ஜன்னலை திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் செல்ஃபை வந்து துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். கேஸ் அடுப்பு எப்பயுமே நீட்டாக தான் வச்சுருப்போம். இப்போயும் ஒரு தடவை தொடச்சி ஒரு பக்கம் ஓரமாக எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கேஸ் அடுப்பு கீழே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நீட்டாக தான் இருக்கும். இருந்தாலுமே நம்ம க்ளீனாக தொடச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேஸ் திட்டில் எதுக்கு ஃபேன் இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஃபேன் வச்சுட்டு தான் ஃபுல் வேலையுமே செஞ்சோம். அவ்வளோ ஒரு வேக்காடு, வெயில் டைம் அப்படிங்கிறனால அங்கே கிச்சனில் வந்து நிற்கவே முடியல. அவ்வளோ ஒரு வேக்காடாக இருந்துச்சு. நான் தொடச்சி முடிக்கிற வரைக்கும் ஃபேன் ஒரு சைடு வச்சுட்டே தான் தொடச்சிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேஸுக்கு மேலே செல்ஃபில் இருக்க டைல்ஸ் எல்லாமே துடைக்க ஆரம்பிச்சிட்டோம். எதுவுமே வந்து பிசு பிசுப்புலாம் அவ்வளோக்கா கிடையாது. நான் அப்பப்போ துடைக்கும் போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே ஏறி ஏறி தொடச்சி தான் விட்டுருவேன். அதனால் நீட்டாகவே இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எப்படி பளபளப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டைல்ஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே வந்து நீட்டாக தொடச்சி எடுத்துட்டேன். இந்த ஜன்னல் ரெண்டுமே தொடச்சாச்சு, இந்த டைல்ஸுமே தொடச்சாச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பு வச்சிருக்க கீழே அந்த செல்ஃப் இருக்கும் பார்த்திங்கன்னா, அது ஃபுல்லாமே கொஞ்சம் லிக்விட் போட்டு நீட்டாக தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே தொடச்சிட்டு இருக்கேன். அந்த இடத்துல கிரைண்டரு, மிக்ஸி இதெல்லாமே வச்சுருப்பேன். குடிக்கிற தண்ணி தவலை இதெல்லாமே இருக்கும் அந்த இடத்துல. நல்லா லிக்விட் போட்டு நல்லா நீட்டாக தொடச்சிக்கலாம். டெய்லியுமே யூஸ் பண்ணி துடைக்கிறது தான். இருந்தாலுமே எனக்கு டீப் க்ளீனிங் அப்படிங்கிறனால ஃபுல்லாமே தொடச்சி எடுத்தாச்சு. நல்லா அந்த லிக்விடை போட்டு நல்லா தேய்ச்சி அந்த துணியில் நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இந்த செல்ஃபுமே பார்த்தீங்கன்னா க்ளீனாக வந்து தொடச்சாச்சு. இந்த வேலையும் முடிஞ்சிருச்சு. ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒயிட் டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. அதுவுமே ஃபுல்லாக நீட் பண்ணி தொடச்சிட்டேன். எல்லா வேலையுமே கிச்சனில் க்ளீனாக முடிஞ்சிருச்சு. டீப்பாக க்ளீன் பண்ணியாச்சு. கிச்சன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இதேமாதிரி நீங்களும் இந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு உங்கள் கிச்சனை சுத்தமாக வச்சுக்கோங்க. அடிக்கடி நம்ம வந்து டப்பாவை எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு துணியை வச்சு தொடச்சி, ஈர துணியும் ஒரு காஞ்ச துணியை வச்சு தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நீட்டாகவே இருக்கும். இப்போ என்னோடய கிச்சன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.